Hello, welcome back to our channel. இது வந்து ஒரு டிவோஷ்னல் ட்ரிப். இந்த ட்ரிப்பு வந்து ஆக்சுவலாக நாங்கள் எப்போ போனோம் அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடியே நான் இந்த vlog-ஐ வந்து கேப்சர் பண்ணிட்டேன். பட் எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. நாங்கள் இங்கே எப்படி ஃபேமிலியாக கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா சங்கரன்கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். சங்கரன்கோயில் போகிறதுக்கு முன்னாடி கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பிரசித்தியாக யார் வந்து விசேஷமாக சொல்லுவாங்க அப்படின்னா பால்வண்ணநாதர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும். அங்கே வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு, அங்கே சுக்கிரன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ சுக்கிரனுக்கு நீங்கள் விளக்கு போட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சுக்கிரனால் வரக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த கோயில், நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் பால்வண்ணநாதருக்கு பால் வாங்கி ஊற்றுனீங்கனாலும் விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அண்ட் நாங்கள் இங்கே போகலை, நாங்கள் வந்து சங்கரன்கோயிலுக்காக போயிட்டுருக்கோம். மெயினாக நாங்கள் சங்கரன்கோயில் போகிறதுக்கு என்ன அப்படின்னா ராகு கேது பிரச்சனை ஏதாவது ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து போடுவாங்க. அண்ட் then உடம்புல ஏதாவது கொப்பளங்கள் அந்த மாதிரி ஏதாவது ரேஷஸ் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து உப்பு மிளகு இதெல்லாம் வாங்கி போட்டால் சரியாக போகும்னு சொல்லுவாங்க. அண்ட் நாங்கள் வந்து யூஸ்வலாக எப்பயுமே சங்கரன்கோயில் வந்து எங்கள் காம்பவுண்டில் இருக்கும்போது சங்கரன்கோயில் போகிறதே ஒரு வந்து வீக்கெண்டானால் நாங்கள் எங்கேயாவது கிளம்பணுங்கிறதுக்காகவே இங்கே வந்து வருவோம். அந்த மாதிரி என்ஜாயான மொமெண்ட்லாம் நிறையா இருக்குது. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் போன டைம் வந்து எக்ஸாக்டாக கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனோம். அண்ட் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கிறது வந்து ராகு கேதுக்கு வந்து பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு வேண்டுதல் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அண்ட் எங்களை விட எங்கள் அப்பு குட்டி பசங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு குட்டி பசங்களை எங்கேயாவது லாங் ட்ரைவ் கூப்பிட்டு வந்தாலே அவங்களுக்கு ரொம்ப குஷியாக இருக்கும். அண்ட் இந்த விளக்கு, இந்த அவங்க ஐயர் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்டு அப்பு ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் இது வந்து அடிக்கடி ரொம்ப எங்களோட கோ க்ளோஸ் டு ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலலாம் காம்பவுண்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வருவோம். ரெண்டு மணிக்கிட்ட வருவோம். ரெண்டு மணிக்கு கிளம்பி ஈவினிங் டைம் சாமியை கும்பிட்டுட்டு நைட் டைம் வீட்டுக்கு போவோம். அந்த டேவே ஃபுல் ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டோம், சாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னு ஒரு மன திருப்தியோடு இருக்கும். அண்ட் நாங்களுமே இங்கே வந்து சாமி நல்லபடியாக கும்பிட்டோம். அண்ட் அதை விட ரொம்ப என்ஜாய் பண்ணது எங்கள் அப்பு தான். ஏன்னா ரொம்ப ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வெளியில் ஃபேமிலியாக வந்துருந்தப்போ அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் இங்கே யானையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ யானையெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் நல்லபடியாக என் வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.
தண்ணி குடிக்குதா?